எதிர்ப்புகளை சமாளிக்கும் ஆற்றலும் பேச்சு சாதுரியத்தினால் எதிரிகளை நண்பராக்கிக் கொள்ளும் திறனும் பெற்ற தனுசு ராசி நண்பர்களை, சாதனை படைக்கும் ஆற்றலும் வல்லமையும் கொண்ட உங்களுக்கு எதிர்காலத்தில் நடப்பதை கூட முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் சக்தி இருக்கும். ஆழ்ந்த சிந்தனையும் ஆன்மீகத்தில் நாட்டமும் கொண்ட உங்களின் ஆலோசனைகள் பலருடைய வாழ்வை முன்னேற்றமடைய வைக்கும். எதிரிகளை உடல்நிலையையும் துயரப்பட வைப்பார். குடும்பத்தில் குழப்பம், வீண் பிரச்சனைகள் என்று உருவாக்குவார். என்றாலும் அவற்றையெல்லாம் சமாளிக்கும் சக்தி குரு பகவானின் 2, 4, 6 பார்வைகளால் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் ராசிநாதன் குரு உங்கள் ராசியில்தான் ஆட்சி பெறுகிறார். அதனால் நீங்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதில் சிறந்து விளங்குவீர்கள். எதிலும் ஒளிவு மறைவு இல்லாதவர்களாக இருப்பீர்கள். நிதானமாக செயல்பட்டாலும் நினைத்ததை சாதித்துக் கொள்ளும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. தகுதி குறைவானவர்களுடன் நட்பு கொள்ள உங்களுக்கு பிடிக்காது. உயர்ந்த எண்ணங்களுக்குள் உயர்வான கொள்கை கொண்டவராக நீங்கள் விளங்குவீர்கள். ஓய்வு நேரத்தை கூட வீணடிக்காமல் உழைப்பதிலும் உழைத்து உயர்வதிலும் ஆர்வம் கொண்டவராக நீங்கள் இருப்பீர்கள். நீங்கள் செய்யும் தொழில் எதுவாக இருந்தாலும் அதை சிறப்பாக செய்து வெற்றி காண்பீர்கள். கூட்டுத் தொழில் உங்களுக்கு எப்போதும் ஒத்து வராது. அதனால் லாபமும் கிட்டாது. உங்களுக்கு தற்பெருமை அதிகம். ஒரு சிலர் உங்களை வெறுத்து ஒதுக்குவார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் முதலிடம் வகிப்பீர்கள். நீங்களாகத்தான் இருப்பீர்கள். உதவி செய்வதால் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்பவரும் நீங்களாகத்தான் இருப்பீர்கள். செல்வாக்கும் சொல்வாக்கும் பெற்றவராக விளங்கும் நீங்கள் வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கும் போது மட்டுமே பொருத்தம் பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்போதுதான் மன வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். உங்களுக்கு களத்திரக்காரன் சுக்கிரன் பகைவன் என்பதால் மன வாழ்க்கை அமைவது இறைவன் கொடுத்த வரமாகவே இருக்கும். எளிய தோற்றத்தை கொண்டவராக இருந்தாலும் எப்போதும் உங்கள் சொல்லுக்கு தனி மதிப்பும் மரியாதையும் உண்டு. வாழ்வின் பிற்பகுதிதான் உங்களுக்கு யோகமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை வசதிக்கு ஏற்ப யாவும் உங்களுக்கு இயல்பாகவே அமைந்துவிடும். பணவரவில் தடை இருந்தாலும் கடன் வாங்கியாவது வீடு, மனை, வாகனம் என்று அமைத்துக் கொள்வீர்கள். வீட்டிற்குள் நீங்கள் எப்படி இருந்தாலும் வெளிவட்டாரத்தில் மதிப்புமிக்கராகவே இருப்பீர்கள். எங்கு சென்றாலும் உங்களுக்கு முதலிடம் கிடைத்து விடும். உங்கள் வார்த்தைகளை கேட்டு மற்றவர்கள் செயல்படுவார்கள் என்றாலும் எந்த விஷயத்தையும் நீங்கள் விட்டு கொடுத்து பின்வாங்க மாட்டீர்கள். அந்த அளவிற்கு உங்களிடம் பிடிவாத குணம் நிறைந்திருக்கும். இள வயதிலேயே பார்வையில் பிரச்சனை உண்டாகி கண்ணாடி அணிய வேண்டிய நிலை உங்களுக்கு வரும். இரக்க குணம், இரக்க சுபாவம் கொண்ட நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்கு பெரிதாக சந்தோஷம் அடைவீர்கள். ஒன்றுமில்லாத விஷயத்துக்கு பெரிதாக வருந்துவீர்கள். இவையெல்லாம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பொது பலன்களாகும். ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்துள்ள நிலை, அவை ஆட்சி, உச்சம், நட்பாக அமைந்துள்ளதா, பகையாக அமைந்துள்ளதா, வக்கிரகதி அடைந்துள்ளதா என்பதையெல்லாம் பார்த்து சரியான பலன்களை ஜாதகருக்கு கூற முடியும்.
எந்த ஒரு ஜாதகருக்கும் அவர் பிறந்த ராசியை வைத்து எப்போதும் ஒரே மாதிரியான பலன் கிடைக்கும் என்று கூற முடியாது. அதேபோல் ஒரே ராசியில் பிறந்த எல்லோருக்கும் ஒரே மாதிரியான பலன்தான் நடக்கும் என்று கூற முடியாது. கிரகங்களின் பெயர்ச்சியை வைத்து வாழ்க்கையில் நிலையில் மாறுபாடு தோன்றும். வறுமையில் வாடியவரை செல்வ நிலைக்கு இட்டுச் செல்லும், செல்வத்தினை புரண்டவரை படுபாதாளத்திற்கு தள்ளிவிடும். எல்லாமே கிரகங்கள் செய்யும் வேலைதான். ஒரு பக்கம் கிரக பெயர்ச்சியால் நேற்றிருந்த நிலை இன்று மாறும் என்றாலும் மறுபக்கம் தசாபுக்தி பலனாலும் பூர்வ புண்ணிய பலனாலும் நற்பலன்கள் உண்டாகும். சுதந்திர மனோபாவத்தை பிறவியிலேயே உடையவர் நீங்கள். அதனால் உங்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. யாருக்கும் கட்டுப்பட்டும் வாழ மாட்டீர்கள். உங்கள் போக்கில் நீங்கள் செல்வதே உங்களுக்கும் உங்களை நம்பி இருப்பவர்களுக்கும் முன்னேற்றத்தை உண்டாக்கும். எதையும் ஊடுருவி பார்க்கும் உங்களுடைய சுறுசுறுப்பும் இருக்கும். பிறர் உள்ளத்தில் இருப்பதை சுலபமாக அறிந்து கொள்ளும் சக்தியும் உங்களுக்கு இருக்கும். அதேபோல் நாளை நடக்கப் போவதை இன்றே அறிந்து கொள்ளும் ஆற்றலும் உங்களுக்கு இருக்கும். இந்த ஆற்றலை நீங்கள் வளர்த்து கொள்ள உங்கள் எதிர்காலத்தை வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும். உங்களில் பலர் சட்ட மேதைகளாகவும் தத்துவவாதிகளாகவும் கல்வியாளர்களாகவும் ஆன்மீக பிரசங்கிகளாகவும் இருக்கின்றனர். உங்கள் எதிர்காலத்தில் மீது எப்போதும் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பீர்கள். ஒருவர் பேசுவதை வைத்தே அவர் பொய் பேசுகிறாரா உண்மை பேசுகிறாரா என்பதை நீங்கள் கண்டுபிடித்து விடுவீர்கள். பிறருக்கு வழிகாட்டியாக விளங்கும் உங்களுக்கு எல்லோருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நிறைந்திருக்கும். உங்கள் ராசியாதிபதி தேவகுருவான குரு பகவான் என்பதால் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் அதன் மூலம் வசதிகளும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து சேரும். என்றாலும் அதை உங்கள் கையில் வைத்துக் கொள்வதும் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வதும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. மற்றவர்களின் செயல்களை வழிமுறைப்படுத்தி தரும் ஆற்றலும் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். நிர்வாகத்துறையில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். வாழ்க்கையில் அலங்காரத்தை விட வசதியாகவும் வாழ்வதை விரும்புவீர்கள். ருசியான உணவும் அதிகமான இன்ப உணர்ச்சியும் உங்கள் தேவையாகவும் அதை அடையும் விதத்தில் உங்கள் வாழ்க்கை அமைத்துக் கொள்வீர்கள். வெற்றியும் தோல்வியும் உங்களை பொறுத்து வரையில் சமநிலையிலேதான் இருந்து வரும். உங்கள் சுய கௌரவத்தை எப்போதும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். நீங்கள் பொருளீட்டுவதிலும் அந்த வகையில்தான் இருக்கும். உங்களிடம் ஒரு பணியை ஒப்படைத்தால் அதை மிகவும் சிறப்பான முறையில் நடத்தி அதில் லாபத்தை உண்டாக்கி கொடுத்து உங்கள் மீது வைத்த நம்பிக்கையை வலுப்படுத்துவீர்கள். எந்த ஒரு காரியத்தை துவக்கினாலும் அதை முடிக்காமல் ஓய மாட்டீர்கள். நல்ல முறையில் நேர்மையாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் நீங்கள் பிறர் செய்யும் குற்றங்களைக் கண்டு கோபப்படுவீர்கள். அவர்களிடமே அது பற்றி சொல்லி அவர்களை திருத்த முயல்வீர்கள்.
உணர்ச்சி வசப்பட்டு கண்டிப்பீர்கள். அதனால் மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைப்பார்கள், எப்படி பேசுவார்கள் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டீர்கள். உங்களைப் போலவே எல்லோரும் நீதியாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும் என்று நினைக்கும் நீங்கள் சில சமயங்களில் ஏமாற்றமும் அடைவீர்கள். நேர்மையாக உண்மையாக நீங்கள் பேசும் வார்த்தைகள் உங்கள் மீது வெறுப்பு கொள்ள வைக்கும். மதத்தின் மீதும் பக்தியின் மீதும் ஒரு வகை நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும் என்பதால் தெய்வீக விஷயங்களில் உங்கள் மனம் ஒன்றிரண்டு கால நிலையையும் சூழ்நிலைகளையும் மக்களின் மனநிலையும் புரிந்து கொண்டு செயல்படும். உங்களுக்கு பக்தியின் மூலமாகவோ வாழ்வதற்கு ஏற்ற வழியும் உண்மையின் உயர்ந்த விளக்கமும் எல்லாவற்றையும் உணரும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு உண்டாகக்கூடும். சிம்ம லக்கணக்காரர்களுடன் உங்கள் வாழ்க்கை உறவோ தொடர்போ இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் உஷாராக நடந்து கொள்வீர்கள். அறிவியக்கப்படி உங்கள் மனமும் உடலும் இயங்கும். நீங்கள் அடிக்கடி ஓய்வு எடுத்துக் கொள்வது அவசியம். கடந்த ஒரு வருடமாக 8ஆம் வீட்டில் அமர்ந்திருந்த குரு பகவான் 5/7/2015 அன்று உங்கள் ராசிக்கு 9ஆம் வீடான சிம்மத்தில் பிரவேசிக்கிறார். ஒரு வருடமாக 8ஆம் வீட்டில் இருந்து செய்தொழிலில் பாதிப்பையும் நஷ்டத்தையும் வழங்கியதுடன் எந்த ஒரு காரியத்திற்கும் அதிகபட்ச முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய நிலையை உண்டாக்கி வந்தார். ஒரு பக்க அலைச்சல், மறுபக்கம் பணவிரயம் என்ற நிலையை ஏற்படுத்தினார். உடல்நிலையில் தொடர்ந்து பாதிப்பையும் குடும்பத்தில் ஒருவர் மாறி ஒருவர் நோய்வாய்ப்படுவதுமாக அதனால் அலைச்சல், பண விரயம் என்று ஏற்படுத்தி வந்தார். செய்தொழிலை சரிவர கவனிக்க முடியாத நிலையில் வேலையில் அடிக்கடி விடுமுறை எடுக்க வேண்டிய சூழலையும் ஏற்படுத்தினார். வீண் பிரச்சனைகளும் தொல்லைகளும் வீடு தேடி வரும் நிலையை உருவாக்கி இருப்பார். வரவேண்டிய தொகை கைக்கு வராமல் இழுபறியான நிலையை ஏற்படுத்தியதுடன் எப்போதும் கவலையான நிலையிலே வாழ வைத்திருப்பார். பொருளாதார நெருக்கடியில் சிக்க வைத்து அதனால் கையில் இருந்த பொன் பொருட்களில் குறைவை ஏற்படுத்தி இருப்பார். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை, பிள்ளைகளால் தொல்லை என்று கடந்த ஒரு வருடத்தில் உங்கள் வாழ்க்கையை போராட்டக்களத்தில் நிற்க வைத்த குரு பகவான் ஒருவருக்கு 8ஆம் இடத்தில் குரு வரும் காலத்தில் பெரும்பாலும் துர்பலனே நடந்தேறும் என்பது ஜாதக விதி. இந்த நேரத்தில் தசாபுத்தியும் பாதகமாக இருந்துவிட்டால் சோதனைக்கு மேல் சோதனை என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான். எங்கள் வேதனையும் சோதனையும் இந்த குரு பெயர்ச்சியிலாவது தீருமா? 8இல் இருந்த குரு பகவான் எங்கள் வாழ்க்கையில் துன்பத்திற்கு மேல் துன்பத்தை வழங்கினார். 9க்கு வரும் குரு பகவான் என்ன செய்வார் என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. 9ஆம் இடமான சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகும் குரு பகவான் உங்களுக்கு பல ஏற்றங்களை வழங்கப் போகிறார். மன்னன் என்னும் பெயர் கொண்ட குரு பகவான் நவம் என்கின்ற 9ஆம் இடத்தில் ஏறி இறங்கினால் அந்த ஜாதகன் நல்லொழுக்க நெறிகள் பற்றுதல் வைத்து நடப்பான், தூய்மையை கடைபிடிப்பான், தானும் மன்னனாக ஆவான், அரசாங்க வழிகளில் ஆதாயங்களை அடைவான்.
தான் வாழ்கின்ற ஊரில், மாநிலத்தில், நாட்டில் புகழோங்கி வாழ்வான் என புலிப்பாணி முனிவர் கூறியிருக்கிறார். 9ஆம் இடம் என்பது பிதுர்ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தர்மஸ்தானம் என்பர். இந்த இடத்தை வைத்துத்தான் அரசாங்கத்தால் தந்தையால் அடைக்கக்கூடிய நன்மை தீமைகளை தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு கிடைக்கப் போகும் பாக்கியத்தை, நீங்கள் செய்ய போகும் புண்ணியத்தையும் செயல்களையும் தெரிந்து கொள்ளலாம். குரு பகவான் அமரும் இடத்திற்கு பாதகமான பலன்களை வழங்குவார் என்றும் ஒரு பொது விதி இருந்தாலும் 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் அமரும் போது அந்த இடத்திற்குரிய பலன்களை நற்பலன்களாகவே வழங்குவார். இதனால் 9ஆம் இடத்திற்கு வரும் குரு பகவானால் இருண்டிருந்த உங்கள் வாழ்க்கை ஒளிவரப் போகிறது. ஆம், 9ஆம் இடத்திற்கு வரும் குரு பகவான் முதலில் உங்கள் உடல் நலனை சீர் செய்வார். மருந்து, மாத்திரை, மருத்துவர் என அலைந்தும் உடல்நிலை சீராகவில்லையே என்று வருந்திக் கொண்டிருந்தவர்களின் உடல்நிலை சீராகும். மனதில் தைரியம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை கூடும். உங்கள் செயல்திறனை கண்டு உங்கள் பகைவர்களும் உங்களை சரணடைவார்கள். பிரச்சனை என்று நீங்கள் பயந்து கொண்டிருந்து மனதை வருத்திக் கொண்டிருந்ததெல்லாம் சூரியனை கண்ட பனிபோல் அகன்றுவிடும். திருமணம் கூடி வரவில்லையே என்று வருந்திக் கொண்டிருந்தவர்களுக்கு, வீட்டில் வயது வந்த பிள்ளைகள் இருந்தும் திருமணம் நடக்கவில்லையே என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்களுக்கு அவர்களின் கவலை தீரும். வீட்டில் திருமண யோகம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் வேதனை அடைந்து வந்தவர்களின் வேதனை தீரும். வீட்டில் குவா குவா சத்தம் கேட்கும். வாழ்க்கை துணையால் உங்கள் அந்தஸ்து உயரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். இருப்பிடத்தை ஒரு சிலர் மாற்றம் செய்வீர்கள். அது உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஊர் விட்டு ஊர், மாவட்டம் விட்டு மாவட்டம் என்று ஒரு சிலருக்கு வெளியூர் வாசம் அமையும். அதனால் வாழ்க்கை சிறக்கும். சொந்தமாக வீடு, நிலம் வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு உண்டாகும். வாகனம் வாங்குவீர்கள். கல்வி கற்பவர்கள் சிறப்படைவர். ஆசிரியர்களின் வாழ்க்கை தரம் உயரும். புதிய பொறுப்பு வரும். கடல் கடந்து செல்ல நினைத்தவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வரும். அரசு பணியாளர்களுக்கு பதவி உயர்வும் இடமாற்றமும் உண்டாகும். பொதுவில் இக்காலத்தை தொட்டதெல்லாம் துலங்கும் காலமாகும். நினைத்ததெல்லாம் நடக்கும் காலமாகும் என்பதால் இது யோக காலமே. 9இல் அமரும் குரு பகவானால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தினை காணப்போகும் நீங்கள் அவர் பார்க்கும் இடங்களாலும் நற்பலன்களை அடையப் போகிறீர்கள் என்பதை நினைத்து மகிழ்ச்சி அடையுங்கள். 9ஆம் இடத்தில் அமரும் குரு பகவான் அங்கிருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியையும் 3 மற்றும் 5ஆம் வீடுகளையும் பார்வையிட இருக்கிறார் என்பதால் அந்த இடமெல்லாம் சிறப்பாக போகிறது. ஆம், குரு பார்க்கும் இடங்கள் நன்மையால் செழிக்கும் என்பது விதி. முதலில் தனது 5ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். குருவின் பார்வை உங்களுக்கு உங்களை தூற்றியவர்களையும் போற்றிடக்கூடிய நிலை உண்டாகும். ஆயுள் பற்றி அச்சம் கொண்டிருந்த நிலை மாறும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். தோற்றத்தில் மிடுக்கு கூடும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கையாகும். ஐம்புலன்களும் சந்தோஷமடைந்து இன்பமான நிலை உண்டாகும். புதிய புகழும் செல்வாக்கும் உண்டாகும். உங்கள் சிந்தனை செழிப்படையும். எதையும் முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கேற்ப வாழ ஆரம்பிப்பீர்கள். நிலை மெருகேறும். குணம் சிறப்பாகும். அடுத்து தனது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமாகிய சகோதரஸ்தானத்திலிருந்து பார்வை பதிக்கும் குரு பகவான் உங்களின் துணிச்சலை அதிகரிப்பார். குடும்பத்தில் நிலவிய குழப்பங்களுக்கு முடிவு கட்டுவீர்கள். உலகை பற்றிய அறிவு உங்களுக்கு உண்டாகும் என்பதால் மற்றவர்களின் பேச்சுக்களையும் ஏச்சுக்களையும் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். உங்கள் உழைப்பும் வருவாயும் தான் உங்களை காப்பாற்றுகிறது என்பதால் உலகத்தார் பேசுவதை பற்றி சிந்திக்க மாட்டீர்கள். உங்கள் செயலில் வெற்றியை காண்பீர்கள். செல்லும் இடமெல்லாம் சிறப்பை காண்பீர்கள். தொழிலில் விருத்தியாகும். கடன் அடைபடும். காது நோய் குணமாகும். சுயநலக்கார நண்பர்களின் பிடியிலிருந்து அறவே விலகுவீர்கள். அரசியல், எழுத்து, பேச்சு எல்லாம் லாபமாகவே இருக்கும். உங்கள் வீரியம் அதிகரிக்கும். யோகமும் யோக வாழ்க்கை நிறையும். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று கூறப்படும் ஐந்தாம் இடத்தின் மீது தனது பார்வையை பதிக்கும் குரு பகவான் குழந்தை பாக்கியமே இல்லை என்று ஏங்கி தவித்தவர்களின் குறையை தீர்க்கப் போகிறார். பிள்ளைகளின் சொல் பேச்சை கேட்பதில்லையே, அவமானத்தை உண்டாக்குகிறார்களே, பிரச்சனைகளை கொண்டு வருகிறீர்களே என்று வருத்தப்பட்டவர்களின் வருத்தத்தை மாறும். பிள்ளைகள் வளர்ச்சி பாதையில் நடைபோடுவார்கள். இறை வழிபாட்டில் உங்கள் மனம் செல்லும். ஆலய வளர்ச்சிக்கு பணம் கொடுத்து புகழ் பெறுவீர்கள். ஜோதிடம், ஆன்மீகம், நீதி போதனை, பிரசங்கம் என்று செயல்பட்டு உலகோரால் பாராட்டப்படுவீர்கள். இவை யாவும் குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு உண்டாகப் போகும் நற்பலன்கள். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்வதாலும் ஜென்ம ராசியையும் 3, 5ஆம் வீடுகளை பார்ப்பதாலும் உங்களுக்கு நற்பலன்களை வழங்கி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உண்டாக்கப் போகிறார். உங்கள் சாதனையாளராக மாற்றப் போகிறார். குரு பகவான் பெயர்ச்சியின் மூலமே மேலே கண்ட பலன்களை நீங்கள் அடைந்து மகிழ்ச்சி அடையப் போகிறீர்கள். பரிகாரம்: உங்கள் ராசிநாதனான குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் வணங்கி வழிபட்டு வாருங்கள். ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை அர்ச்சனை செய்து வணங்கி வாருங்கள். முதியவர்களுக்கு ஊனமுற்றவர்களுக்கும் உணவு, உடை முடிந்தவரை வழங்கி வாருங்கள். முன்னேற்றம் காண்பீர்கள்.